அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்மளை பொறுத்த அளவுக்கு அது ஆணாக இருக்கட்டும் அது பொண்ணாக இருக்கட்டும், எப்போ சாமி எனக்கு திருமணம் நடக்கும், எப்போ தான் நடக்கும் அப்படின்னு கூடிய கேள்விகள் மில்லியன் டாலர் கொஸ்டின் எல்லாருக்குமே. அப்படின்ற பொறுத்தளவுக்கு அது ஆணாக பிறந்தாலும் சரி பெண்ணாக பிறந்தாலும் திருமணம் அப்படின்றது ஒரு வாழ்க்கையில் நடைமுறையில் உள்ளது. அந்த திருமணம் ஒவ்வொருத்தருக்கும் காலதாமதமாகிட்டே இருக்கு. எதனால் காலதாமதமாகுது, எனக்கு எப்போ தான் சாமி கல்யாணம் ஆகும் அப்படின்னு கேட்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சிம்பிளான உதாரணம் சொல்கிறேன். எப்பொழுதுமே குருபலம் வந்தாச்சா அப்படின்னு தான் திருமணத்துக்கு உண்டான காலகட்டங்களில் கேட்பாங்க. அது என்ன சாமி குருபலம் அப்படின்னாக்க, வியாழன் நோக்கு அப்படின்றது. குரு பொறுத்தளவுக்கு ரெண்டாவது இடத்துலையோ நாலாவது இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துலையோ குருபலம் வரும் பொழுது குருபலம் வருது. அதே போல சனி தொடர்பு வரக்கூடிய காலகட்டங்களும் திருமணத்திற்கு உண்டான காலகட்டம்னு சொல்லலாம். சரி, அப்படியேற்பட்ட காலகட்டங்கள் எப்பதான் சாமி எனக்கு வரும், என்னோட வாழ்க்கையில அதுக்கான வாய்ப்புகள் உண்டா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சிம்பிளான ஒரு பதில் சொல்றேன். இது எல்லாருக்குமே யூஸ் ஆகுமா? எல்லாருக்குமே யூஸ் ஆகும். என்ன அப்படின்னாக்க, வியாழன் நோக்குனா என்ன அப்படின்னாக்க, உங்களுடைய ஜனன காலத்துல இருக்கின்ற குரு, அடுத்தது கோச்சார குரு. இந்த குரு ஏழாம் இடத்துலையோ ரெண்டாம் இடத்துலையோ நாலாம் இடத்துலையோ வரக்கூடிய காலகட்டங்கள்ல திருமணம் கைகூடும். அதே போல சனி தொடர்பு வரக்கூடிய காலகட்டங்கள்லையும் திருமணம் கைகூடும். சரி சாமி, எப்படி சாமி அதுக்கு நாங்கள் எப்படி இதை பண்றது அப்படின்னா, நீங்க பக்கத்தில் உள்ள ஜோசியத்தையும் கேட்டுக்கலாம். உங்களுடைய லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் குரு வரக்கூடிய காலகட்டங்கள் திருமணத்திற்குண்டான காலகட்டங்கள். உங்களுடைய லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்துல கோல்சார குரு வரக்கூடிய காலகட்டங்களும் திருமணத்திற்கு உண்டான காலகட்டங்கள். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க கோல்சாரத்திலையும் பார்ப்பாங்க. கோல்சாரம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு நீங்கள் ஜனிச்ச ராசி அப்படின்றது சந்திரன் என்ற இடம் ராசி, அந்த டயத்துல குரு வரக்கூடிய காலகட்டங்கள் ரெண்டாம் இடத்துல, நாலாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல. அது என்ன சாமி ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு சொல்றீங்க அப்படின்னா, ரெண்டு அப்படின்றது குடும்பஸ்தானம், நாலு அப்படின்றது சுகஸ்தானம், அதுக்கு அடுத்தது ஏழு அப்படின்றது லைஃப் பார்ட்னர் அமையக்கூடிய ஸ்தானம், கலத்திரஸ்தானம். அடுத்தது எட்டாம் இடம் அப்படின்றது மாங்கல்ய ஸ்தானம், அடுத்தது பன்னெண்டாம் இடம்ன்றது அயன சயன போகஸ்தானம். இந்த இடங்கள்ல குரு வந்தாலோ அல்லது குரு பார்த்தாலோ கண்டிப்பா திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். சரி, இது மட்டும்தானா சாமி, வேற ஏதாவது இருக்கா அப்படின்னாக்க கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஜனன காலத்தில் லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் குரு வந்தாலோ அல்லது உங்களுடைய ராசிக்கு குரு ஏழாம் இடத்தில் வந்தாலோ திருமணம் காலம் உண்டாயிடுச்சா? திருமண காலம் உண்டாயிடுச்சு. சரி, அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னாக்க கலத்தரக்காரனான சுக்கிரன். இந்த கலத்தரக்காரகனான சுக்கிரன்ல குரு டிராவல் பண்ணக்கூடிய காலகட்டங்கள், ஜனன காலத்துல உங்களுடைய ராசியில சுக்கிரன் எங்க இருக்காரோ அந்த இடத்துல கல குரு போகக்கூடிய காலகட்டங்கள் ஒண்ணு. அதுக்கு அடுத்தது அந்த ஜனன காலத்துல இருக்கிற சுக்கிரனுக்கு ஏழாம் இடத்துல குரு டிராவல் பண்ணக்கூடிய நேரம். இந்த காலகட்டங்கள்லையும் திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சனி தொடர்பு, அதாகப்பட்டது ஏழரை சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, அதுக்கு அடுத்தது விரயச்சனி, இந்த சனி தொடர்பு வரணும். இதை தவிர அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி. அஷ்டமம் அப்படின்னா ராசிக்கு எட்டாம் இடத்துல வருது அஷ்டமம். அர்த்தாசிரமம் அப்படின்னாக்க நாலாம் இடத்துல சனி பகவான் வருது அர்த்தாசிரமம். ஜென்மம் அப்படின்னா உங்களுடைய ராசியில சனி டிராவல் பண்றது, அல்லது உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டுல சனி டிராவல் பண்றது விரய சனி. உங்களுடைய ராசிக்கு முந்தைய இடத்துல இருக்கிறது பாதச்சனி. அப்ப குருபலம் வந்தாச்சா அப்படின்னாக்க இந்த காலகட்டங்கள்ல வியாழன் நோக்கு திருமணத்திற்கு உண்டான காலகட்டங்கள் வந்துருச்சா? வந்துருச்சு. சரி சாமி, இதை ரெண்டு பேருக்கும் பார்க்கணுமா, ஒருத்தருக்கு பார்த்தா போதுமா அப்படின்னாக்க ஆணோ பெண்ணோ யாருக்காவது ஒருத்தர் பார்த்தாலே போதுமா? ஒருத்தருக்கு பார்த்தாலே போதும். ஒருத்தருக்கு குருபலம் வந்தாலே திருமணம் செய்யலாமா? ஒருத்தருக்கு குருபலம் வந்தாலே திருமணம் செய்யலாம். ஸோ மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க ஒருத்தருக்கு திருமணம் நீண்ட காலமாக தடையும் தாமதம் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த அமைப்பு உங்களுடைய ஜாதகத்தில் கோல்சாரத்தில் வந்தாலும் சரி, ஜனனத்துல வந்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய குருபலம் என்கின்ற வியாழ நோக்கு வந்துருச்சா? வியாழ நோக்கு வந்துருச்சு. அப்ப வீட்டுல மிக விரைவில் கெட்டி மேல ஓசை கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாயிடுச்சா? கெட்டி மேல ஓசை கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.